பிரதமர் மோடியின் ஆட்சியில் இந்தியா அனைத்து பகுதிகளையும் உள்ளடக்கிய சமச்சீர் வளர்ச்சியை கண்டு வருகிறது. முக்கியமாக காந்தியடிகளின் சிந்தனைகளுக்கு ஏற்ப கிராமப்புறங்கள் வலிமை பெற்று வருகிறது. விவசாயிகளுக்கு கிசான் நிதி, பயிர் காப்பீடு என பாதுகாப்பு அரணை மத்திய அரசு உருவாக்கியிருக்கிறது. அதேபோல பிரதம மந்திரி கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தின் கீழ் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் இலவசமாக அரிசி மற்றும் கோதுமை வழங்கப்படுகிறது. பெண்களுக்கு ஜன்தன் வங்கிக் கணக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் பெண்களின் பெயரில் கான்கிரீட் வீடுகளும் கட்டிக் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஜல் சக்தி அபியான் திட்டத்தின் மூலம் அனைத்து கிராமப்புற வீடுகளுக்கும் குடிநீர் குழாய் மூலம் குடிநீர் வழங்கப்படுகிறது. இத்தகைய நடவடிக்கைகளால் இந்தியாவின் கிராமப்புறங்கள் முன் எப்பொழுதும் இல்லாத வகையில் சிறந்து விளங்கி வருகிறது. இதுகுறித்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாராளுமன்றத்தில் பேசியதாவது: இந்திய பொருளாதாரம் கடந்த பத்து ஆண்டுகளில் ஆழமான நேர்மையான மாற்றத்தை கண்டிருக்கிறது. மக்களிடம் எதிர்பார்ப்பும் உருவாகியிருக்கிறது. இலவச ரேஷன், அனைவருக்கும் வங்கிக் கணக்கு, அனைவருக்கும் குடிநீர் உள்ளிட்ட திட்டங்கள் மூலம் கடந்த பத்து ஆண்டுகளில் ஒவ்வொரு தனிநபரையும் இலக்கு வைத்து வளர்ச்சி திட்டங்கள் சென்று சேர்ந்திருக்கிறது. இதன் மூலம் கிராமப்புறங்களில் உண்மையான வருவாய் அதிகரித்திருக்கிறது. அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி திட்டங்களின் மூலம் கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்தி ஐந்து கோடி மக்கள் பல வகையான வறுமையிலிருந்து விடுதலை பெற உதவியுள்ளோம் என்று கூறியிருக்கிறார். அவர் கூறியதை சமீபத்தில் எஸ் பி ஐ ஆய்வு முடிவுகள் உறுதிப்படுத்தியிருக்கிறது. அந்த ஆய்வுகளின் முடிவில் கூறியிருப்பதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நிதியாண்டில் அரசாங்கத்தின் தி கன்சப்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர் சர்வே என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் நுகர்வு செலவின கணக்கெடுப்பில் கிராமப்புற வறுமை குறிப்பிடத்தக்க சரிவை கண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பனிரெண்டு நிதியாண்டில் கிராமப்புற வறுமை இருபத்தி ஐந்து புள்ளி ஏழு சதவீதமாக இருந்தது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் ஏழு புள்ளி இரண்டு சதவீதமாக குறைந்தது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டில் நான்கு புள்ளி எட்டு ஆறு சதவீதமாக குறைந்திருக்கிறது. இதேபோல இரண்டாயிரத்தி பனிரெண்டில் நகர்ப்புற வறுமை பதிமூன்று புள்ளி ஒன்று இரண்டு சதவீதமாக இருந்தது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் நான்கு புள்ளி ஆறு சதவீதமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதமாகவும் சரிந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவின் வறுமை விகிதங்கள் இன்றைய நிலவரப்படி நான்கு முதல் நான்கு புள்ளி ஐந்து சதவீத வரம்பில் இருக்கக்கூடும். மேலும் இந்த கணக்கெடுப்பின் தரவுகள் பல ஆண்டுகளாக நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களில் கவனிக்கத்தக்க முன்னேற்றங்கள் இருப்பதை வெளிக்காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிந்த பிறகு புதிய கிராமப்புற நகர்ப்புற மக்களின் வறுமை குறித்த தரவுகள் வெளிவரும். இந்த எண்கள் சிறிய மாற்றங்களுக்கு உள்ளாகலாம். நகர்ப்புற வறுமை விகிதம் இன்னும் குறையலாம். உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள், விவசாயிகளின் வருவாயை அதிகப்படுத்துதல், கிராமப்புறங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துதல் ஆகிய அரசின் நடவடிக்கைகளால் இது சாத்தியமாகியிருக்கிறது. பீகார், ராஜஸ்தான் போன்ற ஒரு காலத்தில் பின்தங்கிய மாநிலங்களாக கருதப்பட்ட மாநிலங்களில் கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களுக்கு இடையிலான பொருளாதார இடைவெளி கணிசமாக குறைந்திருக்கிறது. வறுமை நிலைகள் குறைந்துள்ளது என்பது சமத்துவமின்மையை பூர்த்தி செய்வதிலும் வாழ்க்கை தரத்தை செழுமைப்படுத்துவதிலும் நாடு முன்னேறி வருவதை காட்டுகிறது. இவ்வாறு அந்த ஆய்வில் கூறப்பட்டிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.